எடுக்கிறாங்களாம்.
நாங்களே நொந்து போய் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க நிம்மதியை குலைக்கிறதுக்காக வானித்து வானத்திலிருந்து அட்டாக் வருது. இதெல்லாம் கல்யாண வீட்டில் போடணுங்க. அங்கதான் எல்லாரும் மேக்கப் பண்ணி வந்திருப்பாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இது எங்க தலைக்கு மேல பறக்குது. ஏற்கனவே அங்க ஒண்ணும் இல்லைன்னு தெரியும். இதை வந்து பெரிய ஸ்கிரீன்ல வேற காட்டினீங்கன்னா கூட்டம் என்னையா பண்ணும்? ஏய், கற்பனையா பேசலாங்க ஐயா, தப்பு இல்லை. ஆனா அதுல கொஞ்சமாவது ஒரு ஒரு ஒத்து வரணும். காலையில் கதவை திறந்தேன், எங்கள் வீட்டு பக்கத்திலே சூரியன் சிவப்பாக வந்தது. மற்ற ஊர்ல எல்லாம் சூரியன் பச்சை கலராக வரும். ஒரு ஜன்னலில் பார்த்தேன், அங்கே ஒரு மரம் இருந்தது, அதில் ஜோடி புறா. நாங்க பார்த்தா ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு, ஜோடி காக்கா. இப்ப ஜோடி காக்கா உட்கார்ந்தோடனே நமக்கு நிம்மதி போயிடும். இப்போ நான் இதுக்காக எங்க வீட்டு வாசல்ல டெய்லி ரெண்டு புறாவை செட்டப் பண்ண முடியுமா? இது என்ன சினிமா அது? நிம்மதின்றது மனம் சார்ந்தது. பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய கரூர் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தையும் இந்த மாதிரி ஒரு அமைதியையும் நாங்கள் பார்த்ததில்லை.
ஐ ஆ அதாவது கை தட்டுங்கன்றாங்க.
திரும்புற இல்லை, அது அவங்க கை தட்டுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் கூட்டத்தோடு வரணும். நாம் உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி பெருங்கூட்டம் இருக்குது.
ம்
ஆனால் ஒரு மூணு நாலு பேர் பேசும்போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. எது வரைக்கும்னா அந்த கருவாடு வர்ற வரைக்கும். எனக்கு தெரிய உலகத்தில் நிம்மதியை தேடி இமயமலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஆனால் அது கருவாட்டில் தான் இருக்குன்றத கரூரில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுக்கு காரணம் அந்த கரு கரு இதுங்கரு அதுங்கரு.
இதுலேயும் கரூர் இருக்கு, கரு அதில் கருவாடு. நீங்களாம் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, இனிமேல் எதுக்கும் யோசிக்காதீங்க. பச்சை மிளகா, வெங்காயம், கருவாடு மூணையும் வதக்கிட்டீங்கன்னா வீடும் நாரும் தெருவும் நாரும், நிம்மதி வரும். எல்லாரும் அமைதியாக கேட்குறாங்கன்னா என்ன வேணாலும் பேசிடுறது.
ஆ
மூன்று பேரை சொல்லுகிறேன். ஐயா மணி அடிச்சிட்டாரு, நிம்மதியா போய் உட்கார வேண்டியதானே. உட்கார்ந்தீங்கன்னா நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், ஆடியன்ஸும் நிம்மதியா இருக்கும். அதை விட்டுட்டு நான் மூன்று பேரை சொல்லுகிறேன். காமராஜர், ஏபிஜே கலாம், அப்துல் கலாம் ஐயாவை சொல்லாம ஒருத்தர் விடுறதில்லை. அன்னை தெரசா, இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? மூணு பேரும் கல்யாணம் ஆகாத ஆளுங்க. நாங்க கல்யாணம் ஆகி நொந்து கிடக்கிற ஆளுங்க. யாரோட யாரை சேர்க்கறதுனே தெரியாம கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, என்ன சொல்றோம் யோசிங்க. அவங்களுக்கு ஒரு அன்னை தெரசா துறவி, இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை தேசத்துக்காக அர்ப்பணித்தவர்கள்.
என்ன கழுதைக்கு சொல்றாரு?
இந்த மாதிரி இருக்கிறவங்களை இந்த தலைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது.
ம்
என்ன அப்புறம் தாத்தா கட்டில படுத்திருக்காராம், பேத்தி மீசையை பிடிச்சு பிக்கிறாளாம், நெஞ்சில ஏறி நங்கு நங்குன்னு மிதிக்கிறாளாம். இது அவளா செஞ்ச மாதிரி தெரியல,
சொல்லி கொடுத்து செஞ்ச மாதிரி.
யாரோ அனுப்பி விட்டுட்டு எதுவும் நடக்குதான்னு பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் தாத்தாவை பக்கத்துல போய் பார்க்கறதே அபூர்வம். அவரே நிம்மதியா படுத்திருக்கிறாரு. அவரு அலுப்புல உறங்கணும்னு நினைக்கும் போது ஒரு பிள்ளை ஏவி விட்டு மிதி, நல்லா மிதி, இப்படி சொல்லி அனுப்புகிற பெண்கள் நிம்மதியை பற்றி பேசுறீங்க. என்னத்தை சொல்ல, காசு இல்லாதவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் கையை பிடித்து பேசுங்கள். எதுக்கு? இப்போ நம்ம இந்த சிக்னலில் நிற்கிதுன்னு வைங்க, நம்ம வண்டி சிக்னலில் நிற்கிதுங்க, ஜன்னல் வழியாக ஒருத்தர் காசு கேட்குறாரு, நீங்கள் என்ன செய்யணும்? கையை பிடிச்சி உங்களுக்கு ரெண்டு இன்னூரை தருகிறேன், இருக்கிறதுல எட்டனா நாலுனா போடுவீங்களா? இருந்தா தனியா போட முடியும். கையை பிடிச்சி இன்னூரை என்னத்துக்கு? அவன் இது மாதிரி எத்தனை இன்னூரை கேட்டிருப்பான். அவன் சொல்லுவா, நீயும் இறங்கு வா, ரெண்டு பேருமா பிச்சை எடுப்போம்,
இல்லை இல்லை, எல்லாருக்குமே இன்னொரு வழங்குவோம்.
எல்லாருக்கும் கொடுப்போம். அப்புறம் புத்தக கண்காட்சினால புத்தகங்களை பற்றி பேசிட்டாங்களாம் ஜான்சி. புத்தகங்களை தேடி ஓடுங்கள், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.
ம்
அதாவது நீங்கள்லாம் இங்கே உட்காராதீங்கன்னு மறைமுகமாக சொல்றாரு. அதையும் மீறி உட்கார்ந்துருக்கீங்களா, உங்களை பாராட்டணும்.
ம்
புத்தகங்களை தேடி ஓடினால் நிம்மதி கிடைக்கும். அப்படியா? அப்புறம் ஏன் புக் ஸ்டால்காரர் புக்கெல்லாம் வச்சு உட்காந்துருக்காரு?
இப்போ உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். இங்கே நூறு ஸ்டால் இருக்குன்றாங்க. நூறு ஸ்டாலையும் கொண்டு வந்து வச்சவங்க எதுக்கு வச்சிருக்கிறாங்க? விற்கணும்னா இல்லை பேசாமல் அவர் அத்தனை நிம்மதியும் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போகணும்னா? இப்போ ஒரு பத்து நாள் கழித்து கலெக்டர் முன்னிலையில் ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க? ஆறு கோடிக்கு விற்பனையானது, அஞ்சு கோடிக்கு விற்பனையானது, ஒரு கோடிக்கு, அப்படித்தானங்க சொல்லுவீங்க.
ம்
ஒரு கோடி நிம்மதியை வித்து விட்டோம். காரணம் ஜான்சி மேடம். நானே ஒரு வக்கீல், என்கிட்டயா சவால்? கற்பனையா பேசலாங்க ஐயா, தப்பு இல்லை. ஆனா அதுல கொஞ்சமாவது ஒரு ஒரு ஒத்து வரணும். காலையில் கதவை திறந்தேன், எங்கள் வீட்டு பக்கத்திலே சூரியன் சிவப்பாக வந்தது. மற்ற ஊர்ல எல்லாம் சூரியன் பச்சை கலராக வரும். ஒரு ஜன்னலில் பார்த்தேன், அங்கே ஒரு மரம் இருந்தது, அதில் ஜோடி புறா. நாங்க பார்த்தா ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு, ஜோடி காக்கா. இப்போ ஜோடி காக்கா உட்காந்தோடனே நமக்கு நிம்மதி போயிடும். இப்போ நான் இதுக்காக எங்கள் வீட்டு வாசலில் டெய்லி ரெண்டு புறாவை செட்டப் பண்ண முடியுமா? இது என்ன சினிமா அது? நிம்மதின்றது மனம் சார்ந்தது. நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்கள் எல்லாருக்கும் இரவு உணவு சாப்பிடுகிற உத்தரவாதம் இருக்கா இல்லையா?
ம்
நீ வீட்டுக்கு போனாலோ ஹோட்டலுக்கு போனாலோ சாப்பிடுகிற உத்தரவாதம் இருக்கா இல்லையா?
அதனால நான் உட்காந்துருக்காங்க.
அது இல்லைன்னு வைங்க, இனிமே தான் போய் எங்கேயாவது சாப்பாட்டுக்கு சம்பாதிக்கணுன்ற நிலை இருந்தால் ஒருவர் உள்ளே வந்திருப்பீர்களா? அதான் கேள்வி. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தான். அதுல கூட பொன் இருக்கு.
பொண்ணு
என்ன விலை? கிராம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது ஏறுது இறங்குது, இன்னைக்கு ஏறிடுச்சு.
இன்னைக்கு ஏறிடுச்சு. ஆ, யுத்தம் வந்துட்டுச்சுல.
கருணையை ஒரு தராசில் வையுங்கள், நிதியை ஒரு தராசில் வையுங்கள். சார், இது ஒப்பீடே முதல்ல தப்பு. ஏன்னா நிதியை பணம் பொருள் எல்லாம், கருணை எங்க இருக்கும்? எப்படி வைப்பீங்க? கண்ணுக்கு தெரியாத ஒன்னையும் கண்ணுக்கு தெரிகிற ஒன்னையும் தராசுல வைக்க சொன்ன ஒரே வக்கீல் நம்ம வக்கீல் தாயா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக இருக்கும்போது இது மாதிரி ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போனார். அது எல்லாம் அரசு ஊழியர் மாநாடு. அவர் முதலமைச்சராக இருந்தார். அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய கோரிக்கை வச்சாங்க. முக்கியமாக சம்பள உயர்வுக்கு கோரிக்கை வச்சாங்க.
வைத்து விட்டு அந்த செயலாளர் பேசும்போது சொல்றாரு, நாங்கள் இத்தனை கோரிக்கை வைத்திருக்கிறோம் சம்பள உயர்வுக்கு, கருணையும் நிதியும் நிரம்ப பெற்ற முதலமைச்சர் எங்களுக்கு அதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தார். முதலமைச்சர் பதில் பேசும்போது என்ன சொன்னார் தெரியுமா? என்னிடம் கருணை இருக்கிற அளவு நிதி இல்லை என்பதை இவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது முதல்வர் பேசினது வரலாற்றில் இடம்பெற்ற வார்த்தை அது. இதையெல்லாம் தெரியாம வந்து எங்களோட பேசி ரொம்ப அநியாயம். அது எல்லாத்த விட பகத்சிங், அதாவது நீங்கள் நீங்களாம் புஸ்தகம் படிங்கன்னு சொல்லணுங்க, அது தப்பு இல்லை, படிங்க. ஆனால் புஸ்தகம் படித்தா நிம்மதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுக்கு கொடுத்த உதாரணம் தான் என்னால் நம்பவே முடியலை. நீங்கள் ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? பகத்சிங் தூக்கிலிடப்படும் முன்னால் புத்தகம் படித்து கொண்டிருந்தார், அவருக்கு நிம்மதி கிடைத்ததுன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
செத்தா தான் கிடைக்கும்.
நான் சொல்லலை, நிம்மதி கட்சி சொல்ல. ரொம்ப வேடிக்கையா நிறைய பேசியிருக்கிறாங்க.
பெல் அடித்தா விளங்கிக்கிடணும், விளங்க மாட்டேங்கிறே, நான் என்ன செய்வேன்?
முதல்ல இந்த மாதிரி பேசினா நிம்மதி கிடைக்காது, தொந்தரவு தான் இது. எதிரணியில முதல்ல பேசினார் நம்ம நண்பர் ஹரிகோபாலன். அவர் ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட். நான் உங்கள் எல்லாம் இங்கே யாராவது ஸ்கூல் வச்சுருக்கீங்களா ஐயா, இல்லை வாத்தியாராக இருக்கீங்களா? இருந்தால் சொல்லுங்கள்.
ம்
நிம்மதி தேடணும்னு நினைக்கிறவங்க ஸ்கூல் திறப்பாங்களா?
திறக்க மாட்டாங்க. ஸ்கூலு திறந்ததுனால தான் இவர் நிம்மதி தேடுறாரு.
ஸ்கூலை திறந்தா வாத்தியாரை பார்க்குறதா, ஏஇஓவை பார்க்குறதா, சிஇஓவை பார்க்குறதா, பயல்களை பார்க்குறதா, பஸ்ஸை பார்க்குறதா?
ஹை ஆ
கொஞ்சமும் நிம்மதி இல்லாமல் போகுமே. இங்கே ஸ்கூலையும் திறந்து வச்சுட்டு ஒரு பத்தாயிரம் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு நிம்மதியை தேடுங்கள்னு சொன்னீங்கன்னா நாங்கள் தான் கிடைச்சோமா?
ம்
நிறைய பேசியிருக்கிறாங்க. அவர் சொன்னதெல்லாம் ஒன்றுங்க. இந்த தம்பி ரொம்ப நல்லா சொன்னார், கருணாநிதி ரொம்ப நல்லா சொன்னார். உலகில் பயணம் என்பது தொடங்கியதே பணத்தை தேடித்தான்.
ம் ம்
அந்த காலத்தில் சில்க் ரூட்டுன்னு ஒன்று இருந்து, இதையே ஏன் உள்ள பறக்க விடுங்க?
பணம் எடுக்கிறாங்களாம்.
நாங்களே நொந்து போய் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க நிம்மதியை குலைக்கிறதுக்காக வானத்தில் வானத்திலிருந்து அட்டாக் வருது. இதெல்லாம் கல்யாண வீட்டில் போடணுங்க, அங்கே தான் எல்லாரும் மேக்கப் பண்ணி வந்திருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இது எங்கள் தலைக்கு மேலே பறக்குது. ஏற்கனவே அங்கே ஒன்றும் இல்லைன்னு தெரியும். இதை வந்து பெரிய ஸ்கிரீனில் வேற காட்டினீங்கன்னா கூட்டம் என்னையா பண்ணு?
கடல் வழி பயணத்திலிருந்து சில்க் ரூட் வரை உலகில் முதல் முதல் பயணங்கள் என்பதே பணத்தை தேடித்தான், நிதியை தேடித்தான். அதுதான் உண்மை. சீனாவையும் யூரோப்பையும் இணைத்தது தான் சில்க் ரூட்.
ம்
ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு போன பாதை தான் சில்க் ரூட். அதான் அவர் சொன்னாங்க, அந்த காலத்திலேயே இந்த கரூர் வந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணுச்சான். சார், நம்ம ஊரில் இருந்த ஏலக்காயையும் கிராம்பையும் மிளகையும் ஐரோப்பியர்கள் அள்ளி கொண்டு போய் தங்கத்தை கொடுத்தார்கள். அதுதான் இன்னைக்கு திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாப சாமி கோயிலில் ஏகப்பட்ட தங்கம் இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம். அவன்லாம் அந்த காலத்தில் அள்ளி கொடுத்தான். அன்றைய மன்னர்கள், ஸ்பெயினில் இருக்கிற மன்னர் சட்டம் போட்டாராம், இந்தியாவில் போய் வணிகமே செய்யாதீங்கன்னு சொன்னாராம், எங்க ஊர் தங்கமெல்லாம் அங்கே போகிறது என்று. அப்படி என்றால் கப்பல்கள் வந்த காலத்திலேயே நாம் வணிகத்தில் வளர்ந்து இத்தனையும் சாதித்திருக்கிறோம் என்றால், வாஸ்கோடகாமா நிம்மதியை தேடியா வந்தாருங்க? கொலம்பஸ் நிம்மதி தேடியா போனாரு? ரெண்டாவது சுருக்கமா சொல்றேன், வேலை வெட்டி இல்லாத ஒருத்தனை எந்த பொண்ணாவது கட்டுமா? மாப்பிள்ளை என்ன பண்றார்? கோயில் கோயிலா நிம்மதி தேடுறார்.
நிம்மதி நிம்மதியாக இருக்காது.
சுண்டல் கிடைச்சால் சாப்பிடுவார், மிச்ச நிம்மதியை கொண்டு போய் வீட்டில் கொடுப்பார்.
பொண்ணு கொடுத்துருவாங்க.
இல்லை அந்த அணியில் இருக்கிற யாராவது தருவாங்களா?
ம்.
மாப்பிள்ளை நிம்மதி தேடுறார். வந்துட்டாருன்னா என் பொண்ணு நிம்மதியாக இருக்கும், ரெண்டு பேரும் சுண்டல் வாங்க போகலாம். என்ன கேட்குறான் தெரியுமா? பேக்கேஜ் என்ன சார்? நாங்கெல்லாம் மாத சம்பளம், பல பேர் நாள் கூலி, சில பேர் வார கூலி, அத்தை கூலி, நித்த கூலி,
அத்தை கூலி, நித்த கூலி.
சில பேர் பெர் ஆனம்ன்றான் சார். அறுபது லட்சம் பெர் ஆனம் வாங்குறானா இல்லையா?
ம்
மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய். அவன் என்ன நெஞ்ச நிமித்தி நிற்கிறான்? காசை தேடுறதுக்கு தானே அமெரிக்காவுக்கு போகிறான். எல்லாத்தையும் விடுங்க, இங்கேருந்து துபாய்க்கு எதுக்கு இவ்வளோ பேர் போயிருக்காங்க? சிங்கப்பூருக்கு துபாய்க்கு நிம்மதியை தேடியா போயிருக்கான்?
ம்
சொல்லுங்க. குடும்பம் நடத்தினா நிம்மதி இருக்கும்ல. அங்கேருந்து அவன் வந்த உடனே இப்போ துபாயில் ஒருத்தர் ரொம்ப நாள் சுற்றி போய் வேலை பார்க்குறான், ரெண்டு வருஷம் கழிச்சு. ஏன்னா அடிக்கடி வர முடியாது. துபாய்க்கு போனாலும் ரெண்டு வருஷம் அங்கே போய் வெயிலில் வெந்து கிடப்பான். அவன் ரெண்டு வருஷம் கழித்து வர்றான்னு வைங்க, அவங்க வீட்டம்மா என்ன செய்யணும்? அவர் அங்கேருந்து என்ன வாங்கிட்டு வர்றாருன்னு பார்க்குமா? இல்லை போய் கருவாடு வாங்கி மிளகாயை வதக்கி நீங்கள் அங்கிருந்து நிம்மதியாக வாங்க சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. எதுக்காக ஐயா குடும்பத்தை விட்டு போறான்? எதுக்காக அவமானங்களை தாங்கிக் கொண்டு வேலை செய்கிறீர்கள்? கரூர் என்பது சாதாரண ஊர் இல்லையா? உலகம் முழுக்க ஹாஸ்பிட்டலுக்கான விரிப்புகளை தருகிற ஊர் கரூர்.
இன்னும் நம்ம ஊரில் ப பாய் விற்கிறான்னா ஒன்று பத்தமடை, இன்னொன்று கரூர் பாய். எத்தனை வகையான பிஸ்னஸ் இங்கே இருக்குது. பாடி பில்டிங் வண்டிகளுக்கு கரூர், பக்கத்தில் நாமக்கல், ஊர் பூரா முட்டை போடுறது நாம தான். வாத்தியார் சிலேட்டில் போடுறாரு, மீதி தட்டுலையும் போடுறாரு. அத்தனையும் இவ்வளவு எங்கிருந்து வந்தது? வணிகம் வளராமல் தேசம் தழைக்காது. வணிகம் வளர்கிற ஊர் தான் தேசிய மேப்பில் இடம்பெறும் என்பதற்கு கரூர் ஒரு பெரிய உதாரணம். நிறைவா ஒரு வரிங்க. காசே இல்லாதவனுக்கு கூட எதுல நிம்மதி இருக்கு தெரியுமா? அவங்க சொல்றாங்கல்ல, போன மாசம் ஆந்திராவில் ஒருத்தன் ஒரு வெங் வெங்கடாஜலபதி கோயில் நினைக்கிறேன், நம்ம திருப்பதி இல்லை, இன்னொரு கோயில், ஏதோ ஒரு அம்மன் கோயில்னு, இந்த கோயிலில் போய் உண்டியல்ல நூறு கோடி ரூபாய்க்கு செக் எழுதி போட்டான். நீங்கள் பத்திரிகையில் பார்த்தீங்களா இல்லையா? நூறு கோடி. அந்த செக்கை எடுத்து பார்த்தோன்னே கோயில் நிர்வாகம் மிரண்டு போச்சு. அவன் ஜென்மத்துக்கு நூறு கோடின்றதை நம்பரை கூட பார்த்ததில்லை. எப்படா ஒருத்தன் இவ்வளவு பெரிய பணக்காரன் இங்கே வந்து போட்டிருக்கான்னு அக்கௌண்ட்ல போட்டா பதினேழு ரூபா இருந்திருக்கு. வெறும் பதினேழு ரூபாயா?
இல்லை, அதை ஆண்டவன்ட்ட கேட்டிருக்கான், நூறு கோடி கொடுறா அப்படின்னு.
யோசிச்சு பாருங்க, அவன் காசே இல்லைனாலும் இருக்கிற மாதிரி பாவலா பண்ணி எழுதி பார்த்துருக்காயா செக்கில். அவன் நூறு கோடின்னு எழுதி கையெழுத்து போட்டான்ல, அவனை பொறுத்த வரைக்கும் காசு இருக்கோ இல்லையோ, நூறு கோடிக்கு செக்கில் கையெழுத்து போட்டேன்னு வரலாறு சொல்லுதா இல்லையா? வாழ்க்கை எவ்வளவு வேடிக்கையா இருக்குமா, இவங்க நிம்மதியை தேடி வாங்கன்றாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு ஒன்பதாயிரம் கோடி கொடுத்தாங்கல்ல, ஒரு ஆட்டோ டிரைவரா டாக்ஸி டிரைவருக்கும். நேற்று ஒருத்தருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கோடி கொடுத்துருக்காங்க. அவன் அலறி அடித்து ஓடி போய், ஐயா இதெல்லாம் எனக்கு வேணாம் ஐயா, என்னை ஆளை விடுங்க, கொடுத்தா கொடுங்க, ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா கொடுங்க, ஏதோ பீஸா வாங்கியாவது சாப்பிட்டுக்கிறேன்னு. என்ன பாருங்க, காசு வந்த உடனேயே அந்த மனிதரை பற்றி உலகம் தெரிந்து கொள்கிறது. அது வரைக்கும் அந்த டாக்ஸி டிரைவர் யாருக்காவது தெரியுமா? அந்த ஒன்பதாயிரம் கோடி அவன் காசு கிடையாதுங்க, அனாமத்தா வந்தது, அடுத்த நாளே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் சில மணி நேரங்கள் அக்கௌண்டில் ஒன்பதாயிரம் கோடி இருந்த ஒருவரை உலகம் பேசுகிறது என்றால் நிரந்தரமாக உங்க அக்கௌண்ட்ல இருந்ததுன்னா எவ்வளவு பேசும்? பெரும் பெரும் பண முதலாளிகள் தான் தேசத்தை வழிநடத்துகிறார்கள் என்பது உண்மையா இல்லையா? உலகம் முழுக்க அதுதான். அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு சட்டம் பாஸ் ஆகும், இல்லாட்டி ஃபெயில் ஆகும். இவ்வளவை நடத்துகிற ஒரு தேசத்துல நாம் ஒவ்வொரு நாளும் ஓடுவது பிசினஸுக்காக, உழைப்பதற்காக, பெறுவதற்காக. இதெல்லாம் வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிம்மதி வரும். ஒரு இரநூறு வருஷம் முன்னாடி வேணா வீட்டில் உட்காந்தா நிம்மதின்னு சொல்லலாம். இன்றைக்கு ஓடிக்கொண்டே இருப்பவனுக்கு தான் நிம்மதி, உழைத்து கொண்டே இருப்பவனுக்கு தான் நிம்மதி, சம்பாதித்து கொண்டே இருப்பவனுக்கு தான் நிம்மதி. நாம் ஓடுவது நிதியை தேடித்தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இதுக்கு மேலே நீ பேசணுமா? அதான் தெளிவாக சொல்லிட்டார்ல. நம்ம எதுக்காக ஓடுறோம் பாடுறோம்? நாம் ஆடுவதும் பாடுவதும் காசுக்கு. சிலர் ஆளைக்குள்ளாக போடுவதும் காசுக்கு காசுக்கு காசுக்குன்னா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் எங்கே கேட்க போகிறாங்க? நம்ம வீட்லேயும் அடங்கிறது இல்லை, இங்கேயும் அடங்கிறது இல்லை. வாங்கம்மா.
ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொள கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொள கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொள கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொள கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொள கிடந்ததில் முயூவ விளக்க உரை. ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா இடத்தும் நிகழ்வனவற்றை ஒற்றரைக் கொண்டு அறிந்து நடப்பை தெரிந்து கொள்ளாத ஆட்சி நிலைத்து வெற்றி பெற வேறொரு வழியே இல்லை.
கலைஞர் விளக்க உரை. நாட்டு நிலவரத்தை ஒற்றர்களைக் கொண்டு அறிந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து நடந்திடாத அரசின் கொற்றம் தழைத்திட வழியே இல்லை.